என்னுடைய வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடை நோய் பொறுத்து கொண்டு நின் தன்னுடைய அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் என்னுடைய புகழ்தனை நிகழ்த்த செய்கவே வணக்கம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க கொல்லா விரதம் குவலையமெல்லாம் ஓங்குக நல்லோர் நினைத்த நலம் பெறுக நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து இந்த பதிவில் நாம் இறைவனுக்காக நமது தேகத்தில் திறக்கப்பட வேண்டிய முதல் கதவு எது ஏன் அடைக்கப்பட்டுள்ளது எப்படி திறக்கப்பட வேண்டும் திறக்கப்படுவதால் கிடைக்க பெறும் அற்புதம் என்ன வல்ல பெருமான் இதற்கு எவ்வளவு முதன்மைத்துவம் கொடுக்கின்றார் என்ற கேள்விக்கான பதிலை பார்க்கப் போகின்றோம் அதற்கு ஒரு அழகான கதையும் பார்க்கப் போகின்றோம் இந்த பதிவினை நீங்கள் முழுமையாக கேட்டால் உங்களுக்கு புதிய ஆன்மீக தேடல் துவங்கும் ஒருத்தர் அவருடைய நண்பரை சந்திக்க அவர் வீட்டிற்கு சென்றிருந்தார் அப்பொழுது அவருடைய நண்பர் திண்ணையில் அமர்ந்து திருவருப்பாவை சத்தமாக வைத்து கேட்டுக்கொண்டிருந்தார் நான் படும் பாடு சிவனே உலகோர் நவிலும் பஞ்சிதான் படுமோ என்ற பாடல் ஒழித்து கொண்டிருந்தது அவரிடம் அவருடைய நண்பர் சொன்னார் நீ பரவாயில்லப்பா ஏகாந்தமா திண்ணையில உட்கார்ந்து திருவருப்பா கேட்டுக்கிட்டு இருக்க எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டு அம்மா விடுற பாட்டைத்தான் நான் தினமும் கேட்டுக்கிட்டு இருக்கேன் என்றார் அதற்கு அவர் உங்க வீட்டில் என்ன நடக்குதோ அதேதான் இங்கும் நடக்குது அது மற்றவர்களுக்கு கேட்டுவிடக் கூடாது என்பதற்காக சத்தமா திருவரப்பா வச்சுட்டு உட்கார்ந்திருக்கேன் என்றார் சில நாட்கள் சென்றன சில நாட்களுக்கு பிறகு அவர் மீண்டும் அந்த நண்பர் வீட்டிற்கு சென்றார் இப்பொழுதும் ஏகாந்தமா உட்கார்ந்து திருவருப்பா கேட்டு கொண்டிருந்தார் அவருடைய நண்பர் ஆனால் இப்ப திருவருப்பாவை அவங்க வீட்டு அம்மாவே பாடினாங்க அந்த நண்பருக்கு ஒரே ஆச்சரியம் எப்படி இதுன்னு கேட்டார் சண்டை வரும்போதெல்லாம் நான் திருவருப்பாவை சத்தமாக வைத்து கேட்க ஆரம்பித்தேன்ல அதை கேட்க கேட்க அவ மாறிட்டாள் என் நேரமும் திருவருப்பா தான் பாடிக்கிட்டே வேலை செய்கிறாள் என்னிடம் பேசுவதே மிக குறைவுதான் என்றார் அந்த நண்பர் வியந்து போனார் நல்லனவற்றை கேட்டால் நாம் நல்லவர்களாக மாறுவோம் கொடிய சொற்களை கேட்டால் நாம் கொடியவர்களாக மாறுவோம் இது இயல்பு புகண்டிட்ட தீ மொழிகள் பொதிந்திரு செவியில் புகுந்தொரும் பயந்தேன் புண்ணியா நீ துதி என்னும் ஓர் முதிந்த தீக்கணியை கண்டிலேன் என்று பாடுகிறார் வள்ளலார் கொடிய சொற்கள் காதில் விழும்போதெல்லாம் பயந்தேன் என்கிறார் தண்டை கூக்குரல் கேட்ட காலத்தில் நான் உற்ற கலக்கம் திருவுளம் அறியும் உரத்த சொல் எனது செவி புகில் கனல் புகுவதுவே என்று பாடுகிறார் வள்ளப்பெருமான் கோப உணர்வோடு ஒருவர் சத்தமாக சொல்லும் சொற்கள் எனது செவி புகும்போது எனது செவியில் நெருப்பு புகுவது போல் உள்ளது என பாடுகின்றார் இப்பொழுது திறக்கப்பட வேண்டிய கதவு எது என்று உங்களுக்கு புரிந்திருக்கும் செவிகள் கொடிய சொல் செவி புகாது நாதம் முதலிய ஸ்தோத்திரங்களை கேட்டல் என்பார் வல்லற் பெருமான் மரணமில்லா பெருவாழ்வை பெற கொடுக்கப்பட்ட இருபத்தி ஒன்பது ஒழுக்கங்களில் முதல் ஒழுக்கமாக செவியின் ஒழுக்கம் என்ன என்பதை இவ்வாறு குறிப்பிடுகின்றார் தானே என்று அலட்சியமாக நினைக்க வேண்டாம் ஆன்மீக தேடலில் செவிகளின் பங்கு மிக முதன்மையானது இந்த பதிவினை முழுமையாக செவியுற்றால் வாழ்வில் சிறக்க உறுதுணையாக இருக்கும் செவிகள் பலருக்கும் அடைக்கப்பட்டே உள்ளது அது திறக்கப்பட்டால் பல அற்புதங்கள் கிடைக்கப்பெறும் வீட்டார் இறைனி விடைமேல் வரும் பவனி காட்டாதடைத்த கதவன்றோ நாட்டாதி நல்ல துளையா நதிச்சடையா என்னும் சீர் செல்ல துளையா செவி என்று பாடுவார் வல்லற் பெருமான் இறைவா இந்த தேகமாகிய வீட்டில் பசுவாகிய ஆன்மாவில் உள்ளொலியாய் பவனி வருகின்றாய் உன்னை உணர முடியாதவாறு ஒரு கதவு அடைத்துள்ளது அது எது என்றால் உன்னுடைய புகழை கேட்க விரும்பாத காதுகள் என்கிறார் வல்லற்பெருமா நமது காதுகள் கொடிய சொற்களாலும் தேவையற்ற சொற்களாலும் அடைக்கப்பட்டுள்ளது தொடர்ந்து அடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது எனவேதான் இறைவன் புகழைக் கேட்கவும் தோத்திரங்களை கேட்கவும் விரும்பாமல் பிறரின் குற்றத்தை கேட்கவும் தீய சொற்களை கேட்கவும் தன்னை புகழ்வதை கேட்கவும் கேட்கக் கூடாதவைகளை கேட்கவும் விரும்புகிறது இவ்வாறு தேவையற்றவைகளால் அடைக்கப்பட்ட கதவை இறைவனின் புகழை கேட்பதாலும் தோத்திரத்தை கேட்பதாலும் துளைக்கப்பட வேண்டும் இல்லையென்றால் இந்த பிறவி என்பதே வீணாகும் கண்ணுதலான் புகழ் பொய்க் பொய்கதை ஒளியும் அன்னுற மாதரும் மைந்தரும் கூடி அழும் ஒளியும் துண்ணெனும் தீச்சொல் ஒளியும் அவ்வந்தகன் தூதர்கண் மெத் துண்ணுற வா என்று உறப்பொலியும் புகும் ஊன் செவியே என்று பாடுகின்றார் வள்ளலார் இறைவனுடைய புகழை கேளாதவர்களுடைய செவி பொய்கதை ஒளியும் மாதரும் மைந்தரும் அழும் ஒளியும் திடிக்கிட செய்யும் தீய சொற்களின் ஒளியும் யமதூதர் போந்துவா என உறப்பும் ஒளியும் மட்டுமே கேட்கும் ஊன் செவியாகும் என்கிறார் வல்லலார் புன்சொர் செவிகள் புகுத்துயரும் பொறுத்து முடியேன் புலம்பி நின்றேன் என்று வருந்துவார் வல்லப்பெருமான் மேலும் கடவுள் புகழை கேட்காத செவி கிழவு கேட்கும் செவி என்றும் கடவுள் புகழை கேட்கும் செவி சுப விழா கேட்கும் செவி என்றும் குறிப்பிடுகின்றார் பெருமான் கடவுள் நின் புகழ்தனை கேளாத வீணர் செவி கைத்து இழவு கேட்கும் செவி நின் புகழ் கேட்ட வித்தகர் செவி விழாச்சுபம் கேட்கும் செவி என்கிறார் நம்முடைய செவி இறைவனின் புகழையும் தோத்திரங்களையும் விரும்பிக் கேட்க வேண்டும் அப்பொழுதுதான் செவியின் உண்மையான சுவையை உணர முடியும் செவியின் சுவை உணரா வாய் உணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்பார் வள்ளுவ பெருந்தகை செவியினுடைய சுவையை உணராது வாயின் சுவையை மட்டும் உணருபவர் இருப்பதும் ஒன்றுதான் இல்லாது இருப்பதும் ஒன்றுதான் என்கிறார் திருவள்ளுவர் செவியின் சுவை என்பது இனிமை இறைவனின் புகழையும் தோத்திரத்தையும் விரும்பிக் கேட்கும்போது அச்சுவை உண்டாகும் எல்லாதுனது புகழை கேட்க செவி நயக்குதே என்பார் வள்ளலார் இனிமையான அந்த செவி உணவை நாம் நாள்தோறும் நாட வேண்டும் காதலர்கள் காதல் உணர்வில் பேசிக்கொண்டிருக்கும் போது பசி மறந்திருப்பார்கள் அதுபோல் ஆண்டவரின் மீது காதல் கொண்டு கேட்கப்படும் தோத்திரமானது செவி வழி உணவாகும் எனவே அவர்கள் பசியை மறந்து திளைப்பார்கள் எனவேதான் செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் என்பார் பெருந்தகை ஒருவன் மிகச்சிறிய அளவாவது நல்லவைகளை கேட்கும் போது அது அவனுக்கு மிகப்பெரிய பலனை தரும் என்பது வள்ளுவர் வாக்கு நம்முடைய காதுகள் கொடிய சொற்களை கேட்காமல் இறை தோத்திரங்கள் இறைவனுடைய புகழ் ஆகியவற்றை கேட்க பழக வேண்டும் அவ்வாறு கேட்க பழகும் செவிகளே ஒருவன் பெற வேண்டிய எல்லாம் மிக சிறந்த செல்வமாகும் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்கிறார் திருவள்ளுவர் பெருந்தகை தீய சொற்களை கேளாது பழக்கப்படும் செவிகள் தூய செவிகளாகிறது தூய செவிக்கு இனியதொரு சுகநாதத்து அதுவா என்பார் வல்லலார் அப்படி தூய செவியான பிறகு அவர்களுக்கு இறைவனின் நாதம் கேட்கிறது மன்னநாதர் அம்பலவர் வந்தார் வந்தார் என்று திரு சின்னநாதம் எண்ணிரண்டு செவிகளினுள் சொல்கின்றதே என்ன புண்ணியம் செய்தேனோ என்பார் வல்லற் செவியே இறைவனுக்காக திறக்கப்பட வேண்டிய முதல் கதவு கேட்டல் என்பதை ஆன்மீகத்தில் முதல் படி அதுவே சிறந்த செல்வம் தோத்திரங்களை கேட்டல் இறைவனுடைய புகழை கேட்டல் போன்றவை நமது மனத்தை எளிதில் செம்மைப்படுத்தும் இதனால் தான் வல்லப்பெருமான் கொடிய சொல் செவி புகாது நாத முதலிய தோத்திரங்களை கேட்டல் வேண்டும் என்று நமக்கு மரணமில்லா பெருவாழ்விற்கு முதல் ஒழுக்கமாக குறிப்பிடுகின்றார் இந்த ஒழுக்கத்தை இன்றிலிருந்தே பயிற்சி செய்து பயன்பெறுவோம் நன்றி பொய்யாத மொழியும் மயல் செய்யாத செயலும் நீன் போகாத நாளும் விடயம் புரியாத மனமும் உட்பிரியாத சாந்தமும் குந்தி தளராத நிலையும் எய்யாத வாழ்வும் வேறெண்ணாத நிறைவும் நினை என்றும் மறவாத நெறியும் இரவாத தகவும் மேற்பிறவாத கதியும் இவ் ஏழையேற்கு அருள் செய்யும்